அனைவருக்கும் வணக்கம். முக்கிய செய்தி, மகளிர் உரிமை தொகையில் அமௌண்ட் ஆயிரத்துலேருந்து அதிகப்படுத்த போகிறதா பட்ஜெட் கூட்டத்தில் பேசுகிறதா சொல்லியிருக்காங்க. வாங்க அது என்னன்னு போய் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு நாளை தாக்கல் செய்ய உள்ள பட்ஜெட்டில் மகளிர் உரிமை தொகை திட்டம் உயர்த்தப்படுமா என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. நாளை இந்த திட்டத்தில் முக்கியமான சில மாற்றங்கள் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் நிதிநிலை அறிக்கை நாளை மார்ச் பதினாலாம் தேதி தாக்கல் செய்யப்படும் என சபாநாயகர் அப்பாவு அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட்டை காலை ஒன்பது முப்பதுக்கு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்வார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே புதிதாக விண்ணப்பித்த விண்ணப்பித்துள்ளவர்களுக்கு மூன்று மாதத்தில் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இனி புதிதாக மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பம் செய்தால் அந்த விண்ணப்பங்கள் ஏற்க முடியுமா என்ற கேள்விக்கு தமிழ்நாடு சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் முன்பே பதில் அளித்திருந்தார். யாருக்கும் விடுபடாமல் எப்படி மகளிர் உரிமைத் தொகை வழங்க முடியுமோ அப்படி வழங்கி வருகிறோம். எவ்வளவு பேருக்கு கூடுதலாக வழங்க முடியுமோ விதிகளுக்கு உட்பட்டு அவர்களுக்கு உரிமைத் தொகை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்துள்ள தகுதியான அனைவருக்கும் மூன்று மாதத்தில் ரூபாய் ஆயிரம் உரிமைத் தொகை தரப்படும் என்று சட்டசபையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் விளக்கம் அளித்துள்ளார். மகளிர் உரிமை தொகை தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு வரும் நாட்களில் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே முன்னாள் அரசு ஊழியர்கள் மனைவிகள், கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் ஆகியோர்களுக்கெல்லாம் இந்த திட்டத்தில் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் ஏற்கனவே பென்ஷன் பெறக்கூடிய பெண்கள், அரசின் வேறு நிதிகளை வங்கிகளில் பெறக்கூடிய பெண்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை. இவர்களுக்கு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் போது அதற்கான அறிவிப்புகள் வரலாம் என்று கூறப்படுகிறது. வேறு சில ஆவணங்கள் சரியாக இல்லாத பெண்களுக்கும் பணம் வழங்கப்படவில்லை. அரசின் வேறு நிதிகளை வழங்கி வங்கியில் பெறக்கூடிய பெண்களுக்கும் இந்த திட்டத்தில் இப்போது என்று இல்லாமல் எதிர்காலத்திலும் வாய்ப்பு வழங்கப்படலாம் என்கிறார்கள். மாறாக ஆவணங்கள் சரியில்லாத பெண்கள், இனி திருமணமாகி குடும்ப தலைவியாகும் பெண்கள் ரூபாய் ஆயிரம் பெறுவதற்கு விண்ணப்பம் செய்யலாம். இப்போது செய்ய முடியாது என்றாலும் அடுத்த சில நாட்களுக்கு பின் திட்டத்தை விரிவாக்கம் செய்வது தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்கிறார்கள். அப்போது விடுபட்டவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட்டில் அறிவிப்பு. இந்த நிலையில் மகளிர் உரிமைத் தொகை உயர வாய்ப்புகள் உள்ளன. இல்லை என்றால் மகளிர் உரிமைத் தொகையில் உள்ள கட்டுப்பாடுகளை பெரிய அளவில் நீக்கப்படலாம். தற்போது உள்ள பல்வேறு கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு வாய்ப்புகள் உள்ளன. அடுத்த சில வாரங்களில் மகளிர் உரிமைத் தொகை விரிவாக்கம் தொடர்பான அறிவிப்பு வரலாம் என்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த உரிமைத் தொகை உயர்த்தப்படுமோ என்று கேள்வி உள்ளது. கர்நாடகாவில் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வழங்கப்படுகிறது. மகாராஷ்டிராவில் இதே தொகை வழங்கப்படுகிறது. பஞ்சாபில் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பலருக்கு வழங்கப்படுகிறது. டெல்லியில் பாஜக இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வாக்குறுதி அளித்துள்ளது. ஆனால் இந்த திட்டத்தின் பிறப்பிடமான தமிழ்நாட்டில் ரூபாய் ஆயிரம் மட்டுமே வழங்கப்படுவதால் இதை உயர்த்தி பட்ஜெட்டில் அறிவிப்பார்களா என்று எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. மூன்று மாதங்களில் தமிழ்நாட்டில் அனைத்து தகுதி உள்ள ம மகளிருக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதனால் சில வாரங்களில் இதற்கான வேலைகள் துவங்கும். புதிய விண்ணப்பங்களை ஏற்கப்படும். ஆவணங்கள் சரிபார்க்கும் பணிகள் தொடங்கலாம் என்கிறார்கள். தமிழ்நாட்டில் கடந்த சில மாதங்களில் பல லட்சம் பேர் புதிய ரேஷன் கார்டுகள் விண்ணப்பித்திருந்தனர். இப்படி தமிழ்நாட்டில் புதிதாக திருமணமானவர்கள், புதிதாக குடியேறியவர்கள், தனி வீடு பிரிந்தவர்கள் பலர் ரேஷன் கார்டுகள் வாங்கி வாங்கத் தொடங்கியுள்ளனர். இப்படி ரேஷன் கார்டுகள் வாங்க விண்ணப்பித்தவர்கள் ஒருவர் இருவர் இல்லை.
மொத்தம் ரெ ரெண்டு புள்ளி எண்பது லட்சம் பேர். இதில் இதுவரை ரேஷன் கார்டு வழங்கப்படாத மீதமுள்ள ரேஷன் கார்டுகள் அடுத்த இரண்டு வாரங்களில் பெரும்பாலும் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் ரேஷன் கடைகளில் சென்று பொருட்கள் வாங்குபவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வந்துள்ளது. அதன்படி ரேஷன் கடைகளில் தற்போது வரை விண்ணப்பித்து ரெண்டு புள்ளி எண்பது லட்சம் பேரில் ஒரு லட்சம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்படவில்லை. ஒன்று புள்ளி எண்பது லட்சம் பேருக்கு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. ரேஷன் கார்டில் இருந்து பெயர் சேர்ப்பு, பெயர் நீக்கம் செய்வதற்கு புதிய முறை கடைபிடிக்கப்படுவதால் மக்கள் அவதிப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதனால் சில தாமதங்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த தாமதங்கள் களைய களையப்பட்டு தற்போது ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இவர்கள் விண்ணப்பங்களை மேற்கொண்டு ஒரு வருடத்திற்கு மேல் ஆகிறது. ஆனால் இவர்களுக்கு ரேஷன் கார்டு கொடுக்கப்படாமல் போனதற்கு காரணம் லோக்சபா தேர்தல். லோக்சபா தேர்தல் விதிகள் காரணமாக ரேஷன் கார்டுகளை கொடுக்க முடியவில்லை. அதன் சரிபார்ப்பு பணிகளை செய்ய முடியவில்லை. இப்போது அதெல்லாம் முடிந்து ரேஷன் கார்டுகள் கொடுக்கப்பட்டு வருகின்றன. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்மார்ட் கார்டு வடிவில் வழங்கப்படுகின்றன. ஆனாலும் இன்னும் பலருக்கு ரேஷன் கார்டுகள் வழங்கவில்லை. புதிதாக விண்ணப்பங்களை ஆய்வு செய்யவில்லை என்று புகார்கள் உள்ளன. இது மாதிரியான மேலும் தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.